உலகெங்கும் வாழும் தமிழர்களின் பாதுகாப்பையும் அவர்களின் நலனின் மீது அக்கறை கொண்டு தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டது வெளிநாடு வாழ் தமிழர் இந்தியர்கள் நலச்சங்கம். முதல்வரின் தூய நோக்கத்தை செயல் வடிவில் செய்து கொண்டிருக்கும் சவுதி அரேபியா NRTIA மற்றும் TANWA அமைப்பினர் சவுதியில் சிக்கி தவித்த இலங்கை தமிழ் பெண்ணை குழந்தைகளுடன் மீட்டு தாயகம் அனுப்பி வைத்தனர். இலங்கை சபுமல் கந்தவட்ட என்ற பகுதியைச் சார்ந்த மராட்டிய ராஜரத்தின் மகள் புஷ்பலதா கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சவுதி அரேபியா தலைநகர் ரியாதிற்கு வேலைக்கு வந்தார். அங்கு ரவி என்பவரை திருமணம் செய்து எட்டு ஆண்டுகளாக மூன்று பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்த நிலையில் ரவி ஒரு வழக்கில் சிறைக்கு சென்று பின் சவுதி அரேபியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டார். தமிழர்களுக்கு அரணாக இருக்கும் தமிழக அரசின் வழிகாட்டுதலின்படி தாயகம் திரும்ப முடியாமலும் அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு சிரமப்பட்டு கொண்டிருந்த இலங்கை பெண் மற்றும் குழந்தைகளை சவுதி அரேபியா கிழக்கு மண்டல NRTIA மற்றும் திமுக அயலக அணியின் முதன்மை செயலாளர் வெங்கடேஷ் அவர்களின் தலைமையில் துணை அமைப்பாளர் திருச்சி ஆரிஃப் மக்பூல், ரியாத் சமூக செயற்பாட்டாளர் சித்திக், தம்மாம் இலங்கை சமூக செயற்பாட்டாளர் நவரத்தினம், தம்மாம் சமூக செயற்பாட்டாளர் நாஸ் சவுக்கத் அலி, முகவை சீனி முகமது, கமால் பாஷா, காயல் முகமது நோஹ், முகமது யூனுஸ் உள்ளடங்கிய நிர்வாகிகள் சிறப்பாக செயல்பட்டு மூன்று பிள்ளைகளுடன் இரண்டு ஆண்டுகளாக நாடு திரும்ப முடியாமல் பரிதவித்து வந்த புஷ்பலதாவை மீட்டு மிகுந்த சட்ட போராட்டத்திற்கு பின் தாயையும் மூன்று சேயையும் அவர்களின் தாயகமான இலங்கைக்கு சிறப்பாக அனுப்பி வைத்தனர். நன்றி செய்தியுகம் நேயர்களே.